உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
தவெக தலைவர் விஜய் வெள்ளம் பாதிக்காத பகுதி மக்களை அழைத்து நிவாரணம் கொடுத்து போட்டோஷூட் நடத்தியுள்ளார் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் கூறியுள்ளார்.
தமிழக வரலாற்றிலே ஒரு அரசியல் கட்சி தலைவர், நாளை நாட்டை ஆளப்போகிறேன் என்று சொல்லுகிறவர், இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் பாதிக்கப்பட்டவர்களை தங்களுடைய வீட்டுக்கு அழைத்து நிவாரணம் கொடுத்ததாக நான் பார்க்கவில்லை. முதல் முறையாக பார்க்கிறோம். அதுவும் சம்பந்தமில்லாத டிபி சத்திரத்திலிருந்து அழைத்து போட்டோ ஷூட் நடத்தியிருக்கிறார்கள். நடந்தது அதுதான். பாதிக்கப்பட்டது மரக்காணம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, சேலம், திருவண்ணாமலை, ஊத்தங்கரை, தருமபுரி, கிருஷ்ணகிரி. ஆனால் சென்னையில் டிபி சத்திரத்திலிருந்து அழைத்து நிவாரணம் கொடுத்து போட்டோ ஷூட் எடுத்து தொலைக்காட்சிகளிலே வர வைத்தால் எப்படி மக்கள் நம்புவார்கள்?
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.